உன் அன்பில் உன் அணைப்பில் அத்தியாயம் இருபது. இரவு பகல் என்று நாட்கள் அழகாகச் சென்று கொண்டிருக்க பதினோரு வருடங்களாக ஆராதனாவின் நினைவில் வாழ்ந்தவன் அவள் வந்துவிட்டு சென்ற இந்த ஒன்றரை மாதமும் அவள் இல்லாத வாழ்க்கையை எண்ணி தவித்தான் சக்திவேல். ஒவ்வொரு நொடியும் ஆராதனாவின் முகம் தன்முன் வர அவளை நினைத்து தொழிலும் கவனத்தை செலுத்த முடியாமல் தடுமாறினான். தேன்மொழியிடம் இல்லை என்றாலும் தன் தந்தையிடமாவது அவளை பற்றி கேட்க அவளை காண வேண்டும் என மனம் ஏங்கினாலும் ஏதோ ஒரு தடுமாற்றம் அவனை தடுத்தது. அதுவும் தான் கௌதமை பற்றி தவறாக நினைத்தது வேறு மனதை வாட்ட தனக்குள்ளே மருகிக் கொண்டிருந்தான். அம்மு, நான் உன்னை பார்க்கணும் என புலம்பியவாறு வேலையில் கவனம் இல்லாமல் டேபிளில் தலை சாய்ந்து படுத்து கொண்டிருக்க ஒரு கரம் வந்து இதமாக தலையை வருடிவிடவே சுகமான அந்த வருடலில் வேகமாய் நிமிர்ந்தான். நிமிர்ந்தவனின் முன்பு அவனது அம்மு நிற்க தவிப்புடன் எழுந்தவனோ தான் காண்பது கனவா அல்லது நிஜமா என்ற வியப்பில் அவளையே பார்த்து விழித்து கொண்டிருந்தான். I love you, I love you so much Sakthi என்றவாறு அவனின் நெஞ்சில் சாய்ந்து அணைத்து கொள்ளவே அதன் பிறகே இது நிஜம் என்பதை உணர்ந்தான். ஆராதனாவை தன்னிடம் இருந்து விலக்கியவன் அவள் விழிகளைக் காண அவளது தவிப்பும் அவளுக்காக தன்மேல் இருக்கும் காதல் அனைத்தும் அதில் தெரிந்தது. அவளை எதுவும் பேச விடாமல் இறுக தழுவி அணைத்தான். I love you D Ammu கூறியவாறு முகம் முழுவதும் முத்தமழை பொழிய அவன் முத்தத்தில் திக்கு முக்காடி போனாள் ஆராதனா. அம்மு, நீ இல்லாம நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? என்னால ஒரு வேலையும் செய்ய முடியல. உன் நினப்பாவே இருக்குடி. ஏன் என்னை விட்டுட்டு போன அம்மு? இனிமே போக மாட்டேல. எனக்கு நீ வேணும். நீ இல்லாம என்னால இருக்க முடியாதுடி. சின்ன வயசுல இருந்து நான் உன்னை எவ்வளோ நேசிக்கிறேன் தெரியுமா? ஆனா நீ என்னை விட்டு போய்கிட்டே இருக்க. இனிமே போக மாட்டேல. உன்னை நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன் அம்மு. எங்கே அவளை விட்டால் தன்னை விட்டு சென்று விடுவாளோ என்ற பயத்தில் சிறு பிள்ளை போல் அவளை அணைத்தவாறே புலம்பினான் சக்திவேல். அவனும் தன்னை அதுவும் சிறுவயதிலிருந்தே காதலித்தான் என்பது தெரியவே தன் காதலை விட சக்தியின் காதலை எண்ணி மகிழ்ந்தவன் அவள் அணைப்பில் கரைந்தாள். சிறிது நேரம் கழித்து அவனே விலகியவன் ஆராதனாவை சந்தோஷத்தில் தூக்கிச் சுற்ற, என் அம்மு இப்ப என்கிட்ட இருக்கா, அவளும் என்ன காதலிக்கிறா, I love you Ammu என கத்தினாள். அவனது மகிழ்ச்சியில் அளவை கண்டு ரசித்த ஆராதனா அவனது சட்டையை இறுக பற்றியவாறு, சக்தி என்னை இறக்கி விடு, வெளியே கேட்க போகுது, கத்தாத மெல்ல கூறினாள். யாருக்கு கேட்டாலும் எனக்கு எந்த கவலை இல்லை கூறியவாறு அவளை அருகில் உள்ள சோஃபாவில் அமர வைத்து தானும் அவள் அருகில் அமர்ந்து கொண்டான். உனக்கு எப்ப என் மேல காதல் வந்துச்சு அம்மு? ஆர்வமாய் கேட்க, அது இருக்கட்டும் சக்தி, நீ சின்ன வயசுல இருந்து தானே என்ன லவ் பண்ணிக்கிட்டு இருக்க, அப்புறம் ஏன் நான் போன தடவை வரும்போது என்கிட்ட சொல்லல? கோபத்துடன் கேட்டாள். அவளது நீ டா போ என்று உரிமை அழைப்பை ரசித்தவனோ, அம்மு நீ முதல்ல நீங்க வாங்க சொல்லுங்கன்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு அவ்வளோ கோவம் வரும் தெரியுமா? உனக்கும் எனக்கும் ரொம்ப தூரம் மாதிரி இருக்கும். இப்போதான் சந்தோஷமா இருக்கு. இனிமே இப்படித்தான் என்ன கூப்பிடணும் சரியா? அப்பதான் நீ என் செல்ல அம்மு. நான் என்ன கேட்டா நீ என்ன சொல்ற? அப்போ என் மேல லவ் வந்ததுன்னு சொல்லுடா. எப்போதான் வந்துச்சு? அவள் கெஞ்சவே ஆராதனாவின் தோளில் கைப்போட்டு கொண்டு அவளை நெருங்கி அமர்ந்தவன், மாமா வரும்போது நீ வருவியான்னு பார்த்தேன், ஆனா நீ வரமாட்ட. நீ போனதுக்கு அப்புறம் எப்பவும் ஓ நினப்பாவே இருக்கும். அது ஏன்னு புரியலடி. சரி கொஞ்ச நாள் மறந்துருவோன்னு நினைச்சேன். அப்படி நினைக்க நினைக்கத்தான் உன் நினப்பு எனக்கு அதிகமா வந்தது. அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன் இது காதல் இல்லை. நீ வருவேன்னு நினைச்சேன், அது மாதிரியே அப்பவும் வந்த இப்பவும் வந்த. I love you சக்தி என உரைக்க அவளை அணைத்து கொண்டிருந்தவன் அவள் கழுத்து வளைவில் முகம் புதைத்து, ம் சரி, திடீர்னு நீ எப்படி என்ன லவ் பண்ண ஆரம்பிச்ச? இங்கிருந்து அங்கே சென்ற பின் நடந்த அனைத்தையும் ஆராதனா கூறியவாறே, நான் அன்னைக்கு வரணும்னு நினைச்சேன், ஆனா அதுக்குள்ள சித்திக்கு அப்படி நடந்துருச்சு, அதான் வர லேட்டாயிருச்சு சக்தி என்றாள். அவள் கூறிய அனைத்தையும் மௌனமாய் கேட்டவன் வேகமாய் அவள் நெற்றியில் கை வைத்து புரியாமல் பார்த்தான். என்னாச்சு சக்தி? இல்ல இன்னும் அன்னைக்கு நான் கொடுத்த முத்தத்தோட ஈரம் இருக்குன்னு சொன்னேன்ல, நம்ம என்ன அப்படியா கொடுத்துட்டோன்னு பார்த்தேன். அவன் கூறியதில் முகம் சிவந்தவளோ போ சக்தி என கூறியவாறு அவனின் மீது சாய்ந்தாள். சரி அப்போ அந்த ரஞ்சித் ராஜேஷ் அப்போ அப்பா நேற்று தான் கேட்டாங்க, சித்திக்கு நான் சரியா போச்சுல, ராஜேஷ் குடும்பத்தை வர சொல்லவா கல்யாணத்தை பத்தி பேசேன்னு. ஆமா நீ என்ன சொன்ன என்று சக்தி வெகு ஆர்வமாய் கேட்க அவன் ஆர்வத்தை கண்டவளோ பதிலளிக்காமல் வேறு பேச்சிற்கு திரும்பினாள். ஆமா விளையாடாத, மாமா கிட்ட நீ என்ன காதலிக்கிறத சொல்லிட்டியா? வேகத்துடன் கேட்க, இன்னும் சொல்லல, எனக்கு ராஜேஷை பிடிக்கல, இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாம், நான் பாட்டி தாத்தா கூட இருக்க போறேன்னு சொல்லிட்டு நேரா இங்கே வந்துட்டேன். ஆமா நான் இங்கே தான் இருப்பேன்னு உனக்கு யார் சொன்னா? தோணுச்சு வந்தேன். சரிடா என் செல்லக்குட்டி, மதியம் சாப்பிட்டியா? மணி மூணாக போகுது. இல்லை சக்தி. சரி வா, நம்ம முதல்ல போய் சாப்பிடலாம், அப்புறம் பேசலாம் என கூறியவாறு ஆராதனாவின் கைப்பிடித்து எழுப்ப, வேண்டாம் ரொம்ப நேரமாச்சு, நான் வீட்டுக்கு போறேன், நீ உன் வேலையை பாரு, உனக்கும் வேலை ரொம்ப இருக்கும்ல என்றாள் ஆராதனா. என்னது வீட்டுக்கு போறியா? இப்பதானே வந்த, இன்னைக்கு முழுக்க நீ என் கூட தான் இருக்கும், நானே உன்னை ஈவினிங் வீட்டுல போய் விடுறேன், எதுவும் பேசாம என் கூட அமைதியா வர்ற கூறியவனோ ஆராதனாவினை அழைத்துச் சென்றான். சக்தி பைக்கினை ஸ்டார்ட் பண்ண அதில் ஏறி அமர்ந்தாள். அப்பவும் அவன் வண்டியை எடுக்காமலே இருக்க, போலாம் சக்தி என்றாள். முடியாது என்று கோபமாக உரைக்க, என்னாச்சு ஏன் சக்தி என்றாள் ஆராதனா.
இங்க பாரு அம்மு, ரஞ்சித் பைக்ல ஏறி உட்கார்ற மாதிரியெல்லாம் என் பைக்ல உட்காராத, எனக்கு பிடிக்காது. என்ன சொல்ற, எனக்கு புரியல சக்தி, நல்லா தானே உட்காந்துருக்கேன். நீ என்னை உண்மையிலே லவ் பண்றியா இல்லையா? என் உயிரே நீதான், அதான் இப்படி ஓடி வந்திருக்கேன். அப்போ ஏன் இவ்வளோ தள்ளி உட்கார்ற? ஒழுங்கா என்கிட்ட நெருங்கி உட்காரு, அப்பதான் போவேன். அவன் கூறிய காரணத்தை கேட்டு சிரித்தவளோ தன்னவனை நெருங்கி அமர்ந்து அவன் இடையில் கை வைத்து அவனின் தோள் சாய்ந்தாள். அவளது செய்கையில் மனம் குளிர ரசித்து சந்தோஷமாக ஹோட்டலுக்கு பைக்கினை கிளப்பினான் சக்திவேல். ஹோட்டலில் இருவரும் இறங்க எதிரில் வந்த ராகவன் அவர்களை வரவேற்றார். நிமிர்ந்து போர்டினை காணவே அதில் சிவநாதன் உணவகம் என எழுதியிருப்பதைக் கண்ட பின்பே வரவேற்றின் அர்த்தம் புரிந்தது. ஓ, அதனாலதான் இந்த வரவேற்பா மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்க எதிரில் வந்தவர் இருவரையும் உள்ளே அழைத்துச் சென்றனர். அவரோ திடீரென்று ஒரு பெண்ணை முதல் முதலாக சக்தி அழைத்து வந்திருப்பதைக் கண்டு திகைத்து நிற்க, அண்ணா இவ அப்பாவோட ஃப்ரெண்டு வாசு வாசுதேவன் அங்கிள் பொண்ணு என்றான். ஓ அப்படியா, சரிங்க தம்பி, நாங்க ரூம்ல இருக்கோம், சாப்பாடு கொண்டு வர சொல்லுங்க அண்ணா என கூறியவன் அவளை அழைத்து கொண்டு அவனது அறைக்கு சென்றான். நம்மளும் வெளியவே உட்காரலாமே, யாராவது தப்பா நினைக்க போறாங்க. நீயும் நானும் எப்பவும் தனியா தான் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்னு சொல்லும் என இரு கைகளையும் அவளின் தோளின் மேல் போட்டுக்கொண்டு மூக்கோடு மூக்குரசியவாறே கூறினான். ம், எப்பவும் இப்படி கூட்டமாக தான் இருக்குமா, இல்ல லஞ்ச் டைம் மட்டுமா? பாருடா முதலாளி அம்மா அதுக்குள்ள கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க. நான் சும்மா தான் கேட்டேன் சக்தி என கூற ஊறவே கதவு தட்டும் ஓசை கேட்டது. நீ போ, ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வா என்றவாறு அனுப்பி வைத்து கதவினை திறந்தான். வேலையாள் இருவர் சாப்பாடு வைத்து சாப்பாடு வைத்து கொண்டு நிற்க, நீங்க போங்க, வெளியில கவனிங்க, நாங்களே பரிமாறிக்கிறோம், ஏதாவது வேணும்னா நானே கூப்பிடுறேன் என்றான் சக்திவேல். ஆராதனா வர இருவரும் சாப்பிட அமரவே இரு பிளேட்களை எடுத்து சாப்பாடு பரிமாற ஒரு பிளேட்டை எடுத்து தள்ளி வைத்தான். என்னாச்சு சக்தி, நீ சாப்பிடலையா? ஏன் பிளேட் எடுத்து வைக்கிற? எனக்கு செம்ம பசி, நான் சாப்பிடத்தான் போறேன். அதான் இந்த இருக்குல்ல இந்த பிளேட்டு என ஆராதனா கையில் வைத்திருந்த பிளேட்டினை காட்டினான். அப்போ நான் என்றவாறு அவனை பார்க்க அதன் பிறகே அவன் செயல் புரிந்தது. சாப்பாடை எடுத்து பிளேட்டில் வைத்து தன்னவனுக்கு ஊட்ட ஆரம்பித்தாள் ஆராதனா. பரவாயில்லையே, புரிஞ்சுக்கிட்டேயே அம்மு, உனக்கு சமைக்க தெரியுமா? கல்யாணத்துக்கு அப்புறம் எனக்கு தினமும் நீ சமைச்சு ஊட்டி விடணும் சரியா என அதிகாரமாய் உரைக்க அவளோ திரு திருவென விழிக்க அவளின் முகபாவனையை ரசித்தவன், சக்தி எனக்கு சமைக்க தெரியாது என்றதும் அவளை சீண்ட எண்ணியவனோ, உன்னை கல்யாணம் பண்றதுக்கு சமையல் கறியா பார்த்து கல்யாணம் பண்ணுனா நல்லா சமைச்சு போடுவா என்றான். அவன் சொல்லியதில் கோபம் தலைக்கேறவே வேகமாக, கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் குக்கிங் கிளாஸ் போய் கத்துக்கிறேன் என கூறியவாறு முகத்தை சுளித்து திருப்பினாள். ஆராதனாவை இழுத்து தன்மடியில் அமர வைத்தவன் அவளது முகத்தை தன் முன் திருப்பினான். நீ ஒன்னும் குக்கிங் கிளாஸுக்கெல்லாம் போக வேண்டாம், என் அம்மா கிட்ட கேட்ட ரெண்டு நாள்ல உனக்கு சூப்பரா சமைக்க கத்து தருவாங்க. சரி, நான் சமையல் கத்து அந்த சாப்பாடை உன்னை சாப்பிட வச்சு உன் வாயால என்னை பாராட்ட வைக்கிறேன் என சவால் விட்டாள். அதன் பின் அவனுக்கு ஊட்டியவாறு இருவரும் பேசிக்கொண்டே சாப்பிட்டு முடித்தனர். நேரமானதை உணர்ந்து ஆராதனாவிடம் கூறியது படியே அவனை வீட்டுக்கு அழைத்துச் சென்று விட்டான். வாசலில் பைக் நின்ற ஓசையை கேட்டு வீட்டு முற்றத்தில் அமர்ந்திருந்த வெங்கடாச்சலம் காணவே தாத்தாவை கண்ட ஆராதனா வேகமாய் ஓடி வந்து கட்டிக்கொண்டாள். அம்மாடி ஆராதனா, எப்பமா வந்த? ஒரு வார்த்தை கூட வரேன்னு சொல்லவே இல்லையேடா கண்ணா. நீ இல்லாம இந்த வீடே ஒரு சோடி கிடக்குதுடா. எனக்கும் தான் தாத்தா, இங்க இருந்துகிட்டு அங்க போகவே பிடிக்கல, அதான் வேகமா வந்துட்டேன். அப்ப இனிமே அங்க போக மாட்டேல, இந்த தாத்தா கூடவே இருப்பேல? ஆமா தாத்தா, உனக்கு இங்கேயே ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு எங்க கூடவே வச்சுக்கிட போறோமா என சந்தோஷமாக உரைக்க, உங்க விருப்பம் போலவே பண்ணுங்க தாத்தா என்று சக்தியை ஓரவிழியால் பார்த்தவாறு கூறினாள். ஆராதனாவின் சிரிப்பு முகமும் நீண்ட நாட்களுக்கு பிறகு அவள் சிரிக்கும்போது கன்னத்தில் விழும் குழி, பேசும்போது தன்னை ஓர விழியால் பார்க்கும் அவளது செயல் என அனைத்தையும் ரசித்து கொண்டே நின்றான் சக்திவேல். நன்றி.